சாப்பிட்டியா? குட்டி பல்லி இங்கே விழுந்துருக்கு. இதுக்கு என்ன சொல்கிறது? பலன்.
வலது வலது கை.
வலது கை. இது எங்கே இருக்குது?
மணிக்கட்டு.
மணிக்கட்டு. சிரிப்பா இருக்கு. விழுந்துருச்சு. பணம் வரவு எதுவும் இருக்குமா? அது என்னது, உள்ளங்காலில் விழுவணுமா? அப்போ எல்லாரும் நான் தலைகீழ தான் நடக்கணும். கோடீஸ்வரனானா? இங்கே ஓடிடுச்சுங்க. அழகு குட்டி பல்லி
அது தள்ளி போடு கார்த்தி, கீழே விடு.
அருமையாக இருக்கிறது. ஆமாம், நான் தான் பிடிச்சி வச்சுருக்கேன். அது போகிற போக்கில் போட்டும்.
கையை அப்படி ஆட்டி விடு. டீயை எடுத்துட்டு
பயப்படாதீங்க சிங்கம்.
அது மேலே உள்ள உரோமம் அப்படி போயிட்டு இப்படி வந்தாலே அது பாய்சன்.
இப்படித்தான் என் உயிர் போகணும்னு இருந்துச்சுன்னா சிங்கம் என்னால் தடுக்க முடியுமா சிங்கம்? நீங்கள் பல பல கடவுளை நம்புறீங்களே, இப்படி தான் என் உயிர் போகணுன்னு இருந்தால் தடுக்க முடியுமா? பல்லி சட்டைக்குள்ளே பூந்துடாத, புரியுதா? எங்கே இருக்குது சட்டை? பூந்துடாதேன்ன.
ஆட்டி விடு, ஆட்டி விடு, ஆட்டி விடு டக்குன்னு.
சிங்கம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சிங்கம். நாக்க நாக்க நீட்டு சிங்கம், பாம்பு மாதிரியே.
சம்பவம் தரணுங்க. பல்லி எப்படி சாப்பிடணும்?
எம்மா அழகாக இருக்குது பாருங்கள் சிங்கம். கண்ணெல்லாம் பாருங்கள் சிங்கம், சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா தெரியாதா? பாருங்க, பெட்டு மாதிரி போகுது பாருங்க. ஆயிடுச்சா? எதுக்கு இவ்வளோ நீங்கள் ஆர்ப்பாட்டம்? பெரிய பள்ளியாக இருந்தால் நம்மளை பார்த்து அது பயந்து ஓடி இருக்கும் நேரம்.